அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. 2020ஆம் ஆண்டு CAA போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக மாணவர் தலைவர்களை பாஜக ஒன்றிய அரசு கைது செய்தது. 5.5 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் போடப்பட்டது. 2020ஆம் ஆண்டு பிப்ரவரியிலே இதனை ஒட்டி ஒரு கலவரம் டெல்லியிலே வெடித்தது. அதில் 53 பேர் கொல்லப்பட்டார்கள். அதில் பெரும்பாலானோர் முஸ்லிம்கள் கூட. இதை மாபெரும் சதியின் ஒரு பகுதி என்று சொல்லி இதை கலவரத்தை தூண்டியவர்கள் என்ற அடிப்படையில் umarkhalid உள்ளிட்ட மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைத்தார்கள். 5.5 ஆண்டுகளுக்கு மேலாயிட்டது. ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கு வரைக்குமாக ஜாமீன் என்று சொல்லக்கூடிய பிணை வழங்கப்படவில்லை. இந்த UAPA என்று சொல்லக்கூடிய உபா சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ள மாணவர் தலைவர்களான umarkhalid, ஷர்ஜில் இமாம், மீரான் ஹைதர், குல்ஃபிஷா ஃபாத்திமா, ஹாலித் சைஃபி, தாகிர் ஹுசைன், சிஃபாவுர் ரஹ்மான், தஸ்னீம், சலீம் கான் இந்த 9 பேருடைய பிணை மனுக்கள் செப்டம்பர் 2ஆம் தேதி டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகளான நவீன் சாவ்லா, ஷாலிந்தர் கவுர் ஆகியோர் முன்னால் வருகிறது. இந்த 2 பேர் கொண்ட அமர்வு இந்த பிணையை ரத்து செய்து நிராகரித்து இன்றைக்கு அவர்களுக்கு பிணையை மறுத்திருக்கிறது. இது குறித்து மூத்த வழக்கறிஞரான பிரசாந்த் பூஷன் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம் என்னவென்று சொன்னால், umarkhalid ஏழைகள் பற்றியும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பற்றியும் அவர் கவலைப்படக்கூடியவர். அவருடைய எல்லா உரைகளிலும் அகிம்சை பற்றி தான் அவர் பேசிக் கொண்டு வருகிறார். அவர் ஒரு இஸ்லாமியர் என்பதால் மோடியின் காவல்துறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. 5 வருடங்களை கடந்தும் வழக்கு விசாரணை இன்னும் முடியவில்லை. உயர்நீதிமன்றம் பிணை வழங்கவில்லை. இது என்ன மாதிரியான நீதி என்று கேட்டிருக்கிறார். இதைத்தான் நாமும் கேட்கிறோம். இது என்ன வகையான நீதி? இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் செய்த தவறு என்ன? அவர்கள் அந்த கலவரத்தை தூண்டினார்கள் என்பதற்கோ அல்லது அவர்கள் இந்த நாட்டினுடைய அமைதிக்கு குந்தகம் அளித்தார்கள் என்பதற்கோ எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இன்றைக்கு நீதிபதிகள் சொல்கின்ற குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அவர்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இன்குலாப் இஸ்லாம் என்று சொன்னார், கிராந்தகாரி இஸ்திக்பால் புரட்சிகர வாழ்த்துக்கள் என்று சொல்லி அங்கே பதட்டத்தை ஏற்படுத்தினார் என்பதுதான் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட ஒரு குற்றமாக இருக்கிறது. இதற்கான அவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டை தவிர வேறு எந்த குற்றச்சாட்டும் வைக்கவில்லை. அதே போல JNU பல்கலைக்கழக மாணவரான சர்ஜில் இமாம் போராட்டத்தின் போது சக்காசாம் என்று சொல்லி அவர் சாலை மறியலுக்கு வித்திட்டார். அது அவர் மேல போடப்பட்ட ஒரு வழக்கு. இப்படியாகத்தான் வழக்குகள் தொடரப்பட்டது. இதுல பார்த்தீர்கள் என்று சொன்னால் சபூரா சர்க்கார் மீது 2010 ஏப்ரல் 13 அன்று, ஏப்ரல் 13 அன்று அவர் கைது செய்யப்படுகிறார். 13 வார கர்ப்பிணியாக அவர் இருந்தார். இருந்தும் அவரை சிறையில் அடைத்தார்கள். பின்னர் சில மாதங்கள் கழித்து அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். 2020 எஃப்ஐஆர்கள் 83, 50 போன்ற பல வழக்குகள் குல்ஃபிஷா மீது இருந்தும் கூட எஃப்ஐஆர் 58 தொடர்பான ஒரு வழக்கில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தாலும் UAPA என்று சொல்லக்கூடிய ஒப்பா வழக்கு உட்பட மற்றவற்றில் அவருடைய பிணை மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதுபோல umarkhalid அவருடைய வழக்கு 2021 வரும்போது அதற்கு ஒரு வழக்கில் பிணை கிடைத்தது. வன்முறையின் போது umarkhalid அங்கே இல்லை, அவர் அங்கு இருந்தார் என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை, அவர் வன்முறையில் ஈடுபட்டுவதற்கான சரியான ஆதாரம் எங்கும் இல்லை என்பதை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியது. ஆனால் பிணை வழங்கும் போது அவர்கள் சொன்னார்கள், இந்த வழக்கில் முழுமையடையாத பல விஷயங்கள் உள்ளன, அதன் அடிப்படையில் umarkhalid சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதை அனுமதிக்க முடியாது என்று நீதிமன்றம் கூறினாலும் மற்றொரு வழக்கில் உபா சட்டத்தின் கீழ் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டது. அதனால் அவர் தொடர்ந்து சிறையில் தான் இருந்து வருகிறார். மாணவர் தலைவர்களான umarkhalid, சர்ஜில் இமாம் இவங்களுக்கெல்லாம் பிணை மறுக்கப்படுகிறது. ஆனால் அன்வே நாயக் தற்கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ரிபப்ளிக் டிவியுடைய ஆசிரியர் அர்னாப் கோஸ்வாமியை அவருடைய பிணையை மறுத்து மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன செய்கிறது தெரியுமா? 2023 ஆண்டுல உமர் மீது ஒரு நாள் கூட விசாரணை நடத்தாத அந்த நீதிமன்றம் அர்னாப் கோஸ்வாமியுடைய வழக்கை அவசர வழக்காக எடுத்து அவருக்கு பிணை வழங்குகிறது. இங்கே சில விஷயத்தை நாம் இணைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த பாஜக ஆட்சியில் இரண்டு வகையான நீதி, இஸ்லாமியர்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதி. அவர்களை ஆதரிக்கின்றவர்களுக்கு, அவர்கள் சார்ந்திருப்பவர்களுக்கு நீதி, அவர்களை எதிர்த்து நிற்பவர்களுக்கு ஒரு நீதி. இந்த ரொம்ப கொடுமை என்னவென்று சொன்னால், 2023 ஆண்டில் உமர் காலித்தினுடைய மனு மீது ஒரு நாள் கூட விசாரணை நடத்தப்படவில்லை. 5 ஆண்டு காலமாக இந்த மாணவர் தலைவர்கள் உள்ளே இருக்கிறார்களே, என்ன காரணத்தினால் அவர்கள் உள்ளே இருக்கிறார்கள், அவர்களுக்கு பிணை மறுக்கப்படுகிறது என்பதுதான் இப்போது எழக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா 2008 ஆண்டில் கடந்த 2008 ஆண்டில் மாலேகான்ல நடந்த குண்டுவெடிப்பு உங்களுக்கு எல்லாம் நினைவில் இருக்கும். அதுல குற்றஞ்சாட்டப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர் பாஜக முன்னாள் எம்பி பிரக்யா சிங் தாக்கூருக்கும் லெப்டினன்ட் கர்னல் பிரசாத் உட்பட 7 பேருக்கு என்ஐஏ சிறப்பு நீதிமன்றம் அவர்களை ஜூலை 30ஆம் நாள் விடுவித்தே விட்டது. அவர்கள் மீது சாட்டப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, ஐயங்களால் மட்டுமே வழக்கை முன்னெடுத்து செல்ல முடியாது என்று அவர்களுக்கு விடுதலை வழங்கி இருக்கிறது. அதே போல பார்த்தோம் என்று சொன்னால், ஆசிஃபா என்று சொல்லக்கூடிய 8 வயது சிறுமியை கோயில் கருவறையில் வைத்து வன்புணர்வு செய்த அந்த கயவர்களுக்கு இங்கே விடுதலை கிடைத்திருக்கிறது.
அவர் இது போன்ற கொடுமையான குற்றங்களை செய்த இந்த கொலையாளிகளுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நாம் பார்க்கிறோம். எனவே தவறு செய்தவர்கள் வெளியே வருவதும் நிரபராதிகள் உள்ளே இருப்பதுமான போக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உயர் நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்வது போவதாக umarkhalid உட்பட அவருடைய வழக்கறிஞர்கள் உட்பட அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். உமர் காலித்தின் வழக்கறிஞர்கள் உட்பட மற்றவருடைய வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒருமித்த குரலாக இருக்கிறது. ஜனநாயக சக்திகள் தங்களுடைய வலுவான குரலை எழுப்ப வேண்டும். இல்லை என்று சொன்னால் இரண்டு நிகழ்வுகளை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதில் ஒன்று, பாதிரியார் ஸ்டான் சுவாமி அவர் பீம கோரக்கான் வழக்கிலே அவரை உள்ளே தள்ளி கொடுமையான சித்திரவதை செய்தார்கள். அவர் தன்னுடைய தண்ணீர் அருந்துவதற்கு கூட அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டு அவர் நோயினால் பாதிக்கப்பட்ட போது கூட அவர் மீது இரக்கமில்லாமல் உள்ளே வைத்தே அவர் சித்திரவதை செய்து அவர் உயிர் நீக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு கொடுமைகள் இழைக்கப்பட்டன. சிறையிலே உயிர் நீத்தார். அதே போல GN Saibaba மீது போலி வழக்குகள் தொடக்கப்பட்டு பழங்குடியின மக்களின் உரிமைக்காக போராடிய GN Saibaba அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக, அவர் ஒரு மாற்றுத்திறனாளியும் கூட, பேராசிரியர் GN Saibaba அவர்களை உள்ளே வைத்து சித்திரவதை செய்து அவர் பல நோய்களுக்கு ஆளாகி உள்ளிருந்தே இறந்து விட்டார். இதே போன்று பல மனித உரிமை போராளிகள், நீதிக்காக போராடியவர்கள் சிறையில் பிணை மறுக்கப்பட்டு உள்ளே சித்திரவதைக்கு ஆளாகி அவர்கள் தங்களுடைய இன்னுயிரை நீர்த்ததை போலத்தான் இந்த மாணவர் தலைவர்களையும் உள்ளே வைத்தே அவர்களை பழிவாங்க இந்த அரசு திட்டமிடுகிறதா, அல்லது நீதியின் அடிப்படையில் அவர்களை விடுதலை செய்ய போகிறதா? பிடல் காஸ்ட்ரோ சொன்ன அந்த வார்த்தையை இந்த இடத்தில் நான் நினைவு கூறுகிறேன். வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று சொன்னார். ஆனால் இந்த மாணவர்களை வரலாறு தான் விடுதலை செய்யுமா?